அரியன் அமரர்களும் வணங்கி நிற்க, அரியன் அமரர்களும் வணங்கி நிற்க, அந்தர துந்தமி மரம் முழங்க, இரவி மதிபோல் முகமும் பிரகாசிக்க, எழிலான வதனங்கள் பணிகள் ஆட, திரிலோகம் தந்த பராசக்தி மேலும் சூளபாணி கடகங்கள் மின்ன, கருவையிலே நீ வேறு அரியன் தங்கை காமாட்சி அம்மன் இதோ.
உள்ள வீடு எடுத்துறியா?
வீட்டிற்கும் பரமேஸ்வருடைய இடபாகம் பெற்ற உமா பார்வதி ஆகிய நான் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக நான் இப்ப காமாட்சி அம்மனாக வந்திருக்கிறேன்.
தெரிந்து கொண்டேனம்மா.
அது மட்டுமா, நான் எப்படி வருகிறேன் தெரியுமா? கூறுகிறேன்.
அந்தர்கள்
அண்டர்கள் மலர்மாறி பொழிய, அண்டர்கள் மலர்மாறி பொழிய, அயனன்ற தேவர் முதல் வணங்குதல் செய்ய, அயன்ற தேவர் முதல் வணங்குதல் செய்ய, இந்த வாதாபி இரண்டாவி சூரர்கள் செய்ய, சிவகணங்களா, அப்படி நான் வரும்பொழுது
உலகத்தை நாடி வரும்போது
தேவர் மூவர் யாவரும் நம்முடைய துன்பம் நீங்கிவிட்டது என்று ஓம் சக்தி பராசக்தி என்று கோஷமிட்டு வரவேற்கிறார்கள்.
என்று மலர் வாரி தூவிக் கொண்டே இருக்கின்றார்.
ஆமா, அது மட்டுமா? நான் எப்படி வருகிறேன் தெரியுமா? கூறுகிறேன். மத்தளத்த உருவினை பாட மங்களவாதியம் ஜெயவேரி போட, மங்களவாதியம் ஜெயவேரி போட, ஜனமாதராட ஜனமாதராட மார்க்கமாய் பக்தர்கள் திருவடி தேட, மார்க்கமாய் பக்தர்கள் திருவடி தேட. சிவகணங்களா, நான் வரும்பொழுது 32 மேள வாத்தியங்களும் முழங்குகிறது. ரம்பை, ஊர்வசி, மேனகை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள் நடனம் புரிந்து கொண்டு வந்திருக்க வரார்களா?
அப்படியே செய்தாரம்மா, குறை கிடையாது.
ஆமா, அது மட்டுமா? நான் எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படிமா?
நான் அந்தரிய அமரத்தில் சூழி அந்தரிய அமரத்தில் சூழி ஆனந்த கடலில் அபிஷேகி வாழி, ஆனந்த கடலில் அபிஷேகி வாழி, எத்தனவும் மாறி, எத்தனவும் மாறி, அல்ல சுந்தரி சுந்தமா அமைச்சிட்ட நீ, அல்ல சுந்தரி சுந்தமா அமைச்சிட்ட நீ. சிவகணங்களா, அப்படி நான் வரும் பொழுது அனைவரும் மலர்வாரி தூவுகிறார்கள் அல்லவா? அது மட்டும் இல்ல, நச்சரு மாறி என்றும் சுந்தரி, அழகிலே சிறந்தவள், சுந்தரி என்றும் அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆ ஆமா.
அது மட்டுமா, நான் எப்படி முதன்மையில் தோன்றியேன் தெரியுமா?
ஆ எப்படிமா?
ஓம் என்ற பிரணவத்தில்
ஆ ஓமன்.
ஆமாம், நீ என்ற
ஆ நீங்க என்ன சத்தமா?
சத்தமாகி இருந்தபோது நான் அந்த உருளையில் வெளிப்பட்டேன்.
ஆ ம் ஆ
அப்படி நான் வெளிப்பட்ட உடனே எங்கு பார்த்தாலும் இருள் சூழ்ந்த மனமாக காணப்பட்டது.
ஒரே இருட்டா இருந்தது.
ஆமாம், அப்படி இருள் சூழ்ந்த வண்ணமாக இருந்த பொழுது நமக்கு ஒரு துணை தேவை என்று எண்ணி
ஆ ஆ இந்த உலகத்தை உற்பத்தி செய்ய ஒரு ஆடவன் வேண்டும், துணை வேண்டும் என்று ஆ ஆ ஆ
எண்ணி நான் என்ன செய்தேன்? என் சக்தியின் வலிமையால் ஒரு பிம்பத்தை உண்டு செய்தேன்.
மணலை குவித்து ஒரு பிம்பம் உற்பத்தி செய்த.
ஆமா, அப்படி செய்து அந்த பிம்பத்திற்கு உயிர் கொடுத்தேன்.
ஆ ஆ பிம்பத்துக்கு உயிர் கொடுத்த.
ஆமா, அப்படி உயிர் கொடுத்த உடனே என்னவென்று அழைத்தது தெரியுமா?
ஆ ஆ என்ன?
அம்மா என்று அழைத்தது.
ஆ அம்மா என்று வந்தது.
ஆமா, நடந்தது ஒன்றாகிவிட்டது.
நான் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாகிவிட்டது என்று. ஆ ஆ ஆ ஆ பிள்ளையார்.
பிறகு என்ன செய்தேன்? ஒரு புறமாக அமர்த்தினேன். அவர்தான் யார்? பிள்ளையார்.
ஆ உலகத்துக்கு பிள்ளையார்.
ஆமா.
ஆ ஆ ஆ இரண்டாவது முறை மணல் குவித்த.
பிறகு என்ன செய்தேன்? என் சக்தியின் வலிமையால் மணல் குவித்து அதற்கு உயிர் கொடுத்தேன்.
ஆ அந்த பிம்பத்துக்கு உயிர் கொடுத்த.
ஆமாம்.
ஆ ஆ
அப்படி உயிர் கொடுத்த உடனே அது என்னவென்று அழைத்தது?
ஆ அடடா.
தங்கா என்று அழைத்தது.
ஆ ஆ
பார்த்தேன், இதுவும் நமக்கு ஏற்ற அல்ல என்று அதையும் ஒரு புறமாக அமர்த்தினேன்.
ஆ ஆ தங்கா என்று அழைக்கும் அண்ணனாக அவரை ஏற்றுக்கொண்டு கோபால கண்ணன் என்று பேசிவிட்டு ஒரு பக்கம் அமைத்து விட்டார்.
ஆமா, அண்ணனாக ஏற்றுக்கொண்டு. ஆமாம், மூன்றாவது முறையாக அதே போல் மணல் குவித்து ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி உயிர் கொடுத்தேன்.
மூன்றாவது முறையாக. ஆ ஆ ஆ ஆ
அதுதான் என்னவென்று அழைத்தது?
ஆ ஆ
பெண்ணே என்று அழைத்தது. நமக்கு ஏற்ற துணை
ஆ சரி. ஆ என்ன ஆ
இவர்தான் என்று எண்ணி நான் என்ன செய்தேன்? என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கூறினேன்.
அவரை கேட்ட.
ஆமா, அவர் என்ன என்று உரைத்தார்?
ஆ ஆ
உங்களை திருமணம் நான் செய்து கொள்வதா?
ஆ
வயதிலே மூத்தவளாக இருக்கின்றாய்.
என்னை படைத்தவள் நீ.
ஆமா,
ஆனா உனக்கு இருப்பது அவை ஒன்று மிச்சமா இருக்கின்றது.
என்னை படைத்தவள் நீ, ஆனால் உனக்கு இருப்பதோ மூன்று கண்கள், எனக்கு இருப்பதோ இரண்டு கண்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதனால் உன்னை நான் திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுத்து விட்டார்.
மறுத்து விட்டார். ஆ ம் ஆ
உடனே என்ன செய்தார்? அந்த நெற்றி கண்ணை எனக்கு தந்தால் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று கூறினார்.
ஆ தெரிவித்தார்.
ஆமா, உடனே நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ
என் நெற்றி கண்ணை பிடுங்கினேன்.
பேத்தெடுத்து அவர் நெற்றிலே பதித்து விட்டார்.
பேர்த்தெடுத்து அவர் நெற்றிலே பதித்தேன். பதித்து விட்டு அன்று முதல் இன்றும் பெண்கள் எல்லாம் திலகமாக
ஆ ஆ உதிரமானது ஆறாக ஓடிக்கொண்டிருந்தது.
இந்த பூமியில சிறு துளி மண்ணை எடுத்து உன் நெற்றியில வைத்தார். அது குங்குமம் ஆகிவிட்டது.
ஆமா, குங்குமமாக குங்குமம்.
அதுதான் பெண்கள் இடக்கூடிய குங்குமம். உடனே
உடனே என்ன செய்தது? நெற்றியில் நின்ற உதிரம் உச்சியில் தொடங்க ஆரம்பித்து விட்டது. உடனே என்ன செய்தார்? அதற்கும் மணல் எடுத்து வைத்து சரி செய்து விட்டார். பிறகு அதற்கும் உதிரம் நிற்கவில்லை. அதனால் என்ன செய்தார்? மாதத்தில் 3 நாள் மாதவிடாயாக மாற்றி அமைத்து விட்டார்.
பெண்களுக்கு மாதத்துக்கு ஒரு முறை மாதவிடாய் வந்து கொண்டிருக்கின்றது.
ஆமா, என்றும் அப்படி செய்துவிட்டு, சுவாமி என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டேன்.
அது என்றும் கேட்ட
உடனே அவர் என்ன தெரிவித்தார்? வயதிலே மூத்தவளாக இருக்கின்றாய் அல்லவா, உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுத்து விட்டார்.
என்று மறுத்து விட்டார்.
உடனே அவர் நெற்றி கண்ணால் என்னை
நெற்றிக்கண்ணை திறந்து உன்னை எரித்து சாம்பலாக்கி விட்டார்.
எரித்து சாம்பலாக்கி விட்டார். உடனே என்ன தெரிவித்தார்? பெண்ணே, நீ பர்வதராஜனுக்கு மகனாக பிறந்து பார்வதி என்ற பெயர் பெற்று நீ வளர்ந்து வருவாய். அப்பொழுது நான் வந்து உன்னை திருமணம் செய்து கொள்வேன்
முறைப்படி பெண் கேட்டு திருமணம் செய்து கொள்ளுகிறேன் என்று தெரிவித்தார்.
தெரிவித்தார். அதன் பிரகாரம் நானோ பர்வத மன்னனுக்கு மகளாக பிறந்து பார்வதி என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு வாழ்ந்து வரும் நேரத்தில் என் சுவாமி வந்தார், என்னை திருமணம் செய்து கொண்டார். செய்த உடனே எங்களுக்கென்று ஒரு உலகம், நமக்கென்று ஒரு இது வேண்டும் என்று எண்ணி கைலாயத்தை கோவிலாக கொண்டு நானும் என் சாமியும் வேதங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் தருணத்தில் சுவாமி, சூரியன் யார், சந்திரன் யார் என்று கேட்டேன்.
ஆமா.
உடனே சுவாமி என்ன தெரிவித்தார்?
என்ன தெரிவித்தார்?
பெண்ணே, சூரியன் என்னுடைய வலது கண், சந்திரன் என்னுடைய இடது கண் என்று தெரிவித்தார்.
என்று தெரிவித்தார்.
ஆமா, அப்படி தெரிவித்த உடனே சாமி இது உண்மைதானா என்று
சந்தேகப்பட்டு
சந்தேகப்பட்டு சோதிக்கலாம் என்று நான் என்ன நினைத்தேன்? என் இரு கைகளால் அவர் கண்களை மூடினேன். மூடிய உடனே உலகம் இருண்டு விட்டது.
இருண்டு விட்டது.
பார்த்தேன், நானும் பயந்து விட்டேன்.
பயந்து விட்டார்.
ஆமா சுவாமி, நான் செய்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள், நான் அறியாமல் செய்து விட்டேன் என்று தெரிவித்தேன். அதற்கு அவர் என்ன கூறினார்?
என்ன?
பெண்ணே, என்ன இருந்தாலும் ஒரு கணவனை பெண் சோதிக்க கூடாது. அப்படி இருந்த என்னை நீ சோதித்து விட்டாய், அதனால் என்னை விட்டு நீ சில காலம் பிரிந்திருக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். உடனே நான் என்ன தெரிவித்தேன்? சுவாமி, உங்களை விட்டு நான் சில காலம் பிரிந்திருக்க வேண்டுமா, இதுதான் தண்டனையா என்று கேட்டேன். உடனே அவர் என்ன தெரிவித்தார்? பெண்ணே, எதற்காக என்றால் என்னை விட்டு பிரிந்தாலும் அதுவும் ஒரு நல்லதுக்கே என்று தெரிவித்தார். எப்படி என்றால், காஞ்சிமா நகரிலே கம்பா நதியிலே, நதிக்கரையிலே நீ காமாட்சியாக உருவம் மாறி அங்கு லிங்க பூஜை செய்வாய்.
அம்மா நதிக்கரையிலே,
அப்படி செய்து அங்கிருக்கும் தேவர் பூலோகம் சென்று
ஏய், நோக்கி என் கூட்டு போடா.
தேவர் மூவர் என்று சொல்லக்கூடிய தேவர் மூவர் என்பவரும் அசுரர்கள் படாத துன்பத்தை ஏற்படுத்துகிறார்கள். அவர்களுடைய அசுரர்களிடமிருந்து தேவர்களை காக்க வேண்டும். அதனால் நீ என்ன செய்ய வேண்டும்? பூலோகம் செல்ல வேண்டும். சென்று அங்கே ஜம்முமா முனிவர் என்ற முனிவர் இருக்கிறார். அவரை அணுகி அவரிடம் உன் மகளாகிய, ஆமா, அசேந்தியை திருமணம் செய்வித்து அவர்களால் ஒரு யாகத்தை செய்ய வேண்டும்.
உன் மகளாகிய
அந்த யாகத்திலே அதிவீர பராக்கிரமுடைய வன்னியனந்த ஒரு புதல்வன் பிறப்பான். அவனுக்கு தேவேந்திரனுடைய மகளான லாவண்ய சாரவல்லி என்ற பெண்மணியை திருமணம் செய்வித்து அவர்களால் பிறக்கும் குழந்தைகளின் படையை கொண்டு அந்த அரக்கனை நீ அழிக்க வேண்டும்.
செய்வித்து
அழித்துவிட்டு பிறகு என்னிடம் வந்து சேர்வாய் என்று கட்டளையிட்டார்.
கட்டளைப்படி காமாட்சி அம்பிகை.
ஆமாம்.
அதர்மத்தை அழிக்க.
ஆமாம்.
அம்மா தாயே. அம்மா தாயே.